மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
உலகமெல்லாம் வாழும் குழந்தைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்தியாவோட ஒரு பெரிய நகரம் மும்பையை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மும்பைக்கு இதுக்கு முன்னாடி இருந்த பேர் வந்து பாம்பே ஆர் பம்பாய்.
இந்தியாவின் மிகப்பெரிய நகரமான மும்பை நாட்டின் நிதித்துறையின் தலைமையிடமாக கருதப்படுகிறது. மும்பை கனவுகளின் நகரமாகவும், நாகரீகத்தின் சின்னமாகவும், பாலிவுட்டின் இல்லமாகவும் பிரபலமாக உள்ளது. இனி மும்பையில் பார்க்க வேண்டிய இடங்கள் சிலவற்றை பார்ப்போம்.
பாலிவுட் அப்படின்னோடனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது ஹிந்தி படங்கள். நிறைய நிறைய ஹிந்தி படம் பார்க்குறீங்களா? ஹிந்தி படம் பார்த்துருக்கீங்களா? கிருத்திக் ரோஷன், ஷாருக் கான் இவங்கெல்லாம் பம்பாயில தான் இருக்காங்க.
மும்பையின் கொலாபா பகுதியில் அமைந்திருக்கும் கட்டிடக்கலை அதிசயம் கேட்வே ஆஃப் இந்தியா. இந்த கட்டிடம் இந்து மற்றும் முஸ்லிம் கட்டிடக்கலைகள் இரண்டையும் பிரதிபலிக்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மும்பை வந்த ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் மற்றும் ராணி மேரி இருவரையும் வரவேற்கும் பொருட்டு எழுப்பப்பட்டது.
இந்த கேட்வே ஆஃப் இந்தியா ஐந்தாம் சார்ஜ் மன்னர் ராணி மேரி அவங்கள வரவேற்கிறதுக்காக கட்டப்பட்டது. இதை வந்து வெஸ்ட்கேட் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம்.
மும்பை என்றாலே நினைவுக்கு வருவது போக்குவரத்து நெரிசலும், ஜனக்கூட்டமும், எண்ணற்ற உணவு வகைகளும், வேறுபட்ட கலாச்சாரங்களும் தான். மும்பையின் சமீபத்திய பெருமைக்கு காரணமாக விளங்குவது பாந்த்ரா வொர்லி சீலிங்க் என்று சொல்லலாம்.
மும்பை வந்து பாப்புலேஷனில் நம்பர் ஒன் சிட்டியாக இருக்குது இப்போது. இதுக்கு முன்னே வந்து கல்கத்தா நம்பர் ஒன் சிட்டியாக இருந்தது பாப்புலேஷனில்.
இந்த பாலத்தின் மூலம் வொர்லி என்ற இடத்திலிருந்து வாகனத்தில் செல்லும் ஒரு பயணி பாந்த்ரா என்ற இடத்தை பத்தே நிமிடத்தில் அடைந்துவிட முடியும். இது போக்குவரத்து நெரிசலை குறைப்பதுடன் பயணிகள் பார்த்து மகிழ வேண்டிய இடங்களில் ஒன்றாகும்.
சீலிங்க் வந்து one of the best place to see in Mumbai. உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சுன்னா அதில் எப்போவாவது டிரைவ் போயிட்டு வாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அது வேர்லி சிட்டியும் பாந்த்ரா சிட்டியும் கனெக்ட் பண்ணி ஒரு கடல் மேலே கட்டப்பட்டிருக்க ஒரு பிரிட்ஜ்.
மும்பையின் மரீன் டிரைவ் பகுதிக்கு நீங்கள் சென்றால் உலகின் பிரபலமான கடற்கரைகளில் ஒன்றான சௌபாத்தி பீச்சின் அழகை காணலாம். இங்கு பேல்பூரி, பானிபூரி, சாண்ட்விச்கள், ஃபலூடா போன்ற மும்பையின் சுவைமிகு தெருவோர உணவுகளை ருசிக்கலாம். அதுமட்டுமில்லாமல் இரவு வேளைகளில் மரீன் டிரைவ் பகுதியிலிருந்து பார்த்தால் மும்பையின் வானவிளிம்பு மின் விளக்குகளால் ஜொலிக்கும்.
மரைன் டிரைவை வந்து குயின்ஸ் நெக்லஸ்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நைட் டைமில் அந்த மகாராணியோட கழுத்தில் இருக்கக்கூடிய நெக்லஸ் மாதிரி அந்த இரவு விளக்குகளில் லைட்டில் வந்து பயங்கரமாக பிரதிபலித்து ஒளிச்சுடராக தெரியும். அதனால இதுக்கு குயின்ஸ் நெக்லஸ்னு சொல்லலாம்.
மும்பையின் புகழ்பெற்ற வொர்லி பகுதியில் கடலை பார்த்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறது ஹாஜி அலி மசூதி. இங்கு சாதி மத வேறுபாடின்றி அனைத்து தரப்பு மக்களும் கூட்டம் கூட்டமாக வந்து செல்கின்றனர். இதன் அருகில் உள்ள மகாலட்சுமி கோவிலும் பார்க்க வேண்டிய இடங்களில் மிக முக்கியமானதாகும்.
மசூதினா மாஸ்க். நீங்கள் டைம் கிடைச்சதுன்னா நீங்கள் பொம்மை போகிறப்ப மசூதியை பாருங்கள். அது பக்கத்துலேயே வந்து மகாலட்சுமி கோவிலும் இருக்குது. ரொம்ப பார்க்கக்கூடிய முக்கியமான இடம் தான்.
இதைத் தவிர மும்பையில் காண வேண்டிய இடங்கள் எலிபென்டா குகைகள், ஜஹாங்கீர் கலைக்கூடம், சித்தி விநாயகர் கோவில், எஸ்ஸெல் வேர்ல்ட், ஜூஹு கடற்கரை போன்றவைகளாகும்.
நீங்கள் பாலிவுட் ஆர்டிஸ்ட் யார்கிட்டயாவது ஆட்டோகிராஃப் வாங்கணும் அப்படின்னா நம்ம மும்பையில் இருக்கிற ஜூகு பீச்சுக்கு போங்க. அங்கே ஜூகு பீச்சில் போயிட்டு பேல்பூரி வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு வந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்.
மும்பை என்றும் பரபரப்பாக இயங்கி வரும் இந்தியாவின் முதன்மையான வர்த்தக நகரம். சினிமா நட்சத்திரங்கள், கிரிக்கெட் வீரர்கள், தொழிலதிபர்கள் என்று இந்தியாவின் முக்கிய புள்ளிகள் அனைவரும் இங்குதான் வசித்து வருகிறார்கள். இந்தியாவின் நுழைவு வாயில் என்ற சிறப்பை பெற்றுள்ள இந்நகரம் இந்தியாவின் பொருளாதார தலைநகராக விளங்குகிறது.
இங்கே மும்பையில் தான் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல், வணிக ரீதியான விஷயங்கள் இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. நிறைய ஹெட் ஆஃபீஸஸ் உள்ளது. அதனால இதை வந்து கமர்ஷியல் கேபிட்டல் அப்படின்னு சொல்லலாம். கமர்ஷியல் கேபிட்டல் வந்து பொருளாதார நகரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மும்பைக்கு நாமளும் ஒரு விசிட் பண்ணிட்டு சீலிங்க்ல டிரைவ் போய் பேல்பூரி சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த பாடத்தை ரெண்டு வாட்டி படிப்போமா?
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers at I learn Tamil now dot com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ்.